புகையிலை பொருட்கள் கடத்தி வந்த இளைஞர் கைது. தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்தி வந்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். வடலூர் to கடலூர் செல்லும் சாலையில் ஐயன் ஏரி பகுதியில் காவல் ஆய்வாளர் உதயகுமார் தலைமையில் மற்றும் உதவி ஆய்வாளர் ராஜாங்கம், சிறப்பு உதவியாளர் இருதயராஜ், தலைமை காவலர் நந்தகோபால் ஆகிய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த சந்தேகத்திற்குரிய இளைஞரின் வாகனத்தை சோதனை செய்தபொழுது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் பாக்கெட் மற்றும் கூல்லிப் ஆகிய புகையிலை பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை வடலூர் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் விசாரணையில் வடலூர் ஞானப்பிரகாசம் தெருவை சார்ந்த வின்சென்ட் மகன் விக்னேஷ் வயது முப்பத்தி இரண்டு என்பதும் தெரியவந்தது. மேலும் அவருடைய வீட்டை சோதனை செய்தபொழுது ஏழு மூட்டையில் ஐயாயிரத்து இருநூற்று ஐம்பது ஹான்ஸ் பாக்கெட்டுகள், சுமார் ரூபாய் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விக்னேஷ் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக குறிஞ்சிப்பாடி செய்தியாளர் தனுஷ்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்க.